வணக்கம். தமிழக வாக்காளர்களுக்கு மாலை வணக்கம். வழக்கமாக நம் நான் எனக்கு நமக்கு எல்லாம் தெரியும், நாளைக்கு காலை வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தலினுடைய தேர்தல் நடைபெற போகிறது. பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நடைபெற போகுது. இந்த வாக்கா இந்த நேரத்தில் வாக்காளர்களுக்கு ஒரு சின்ன செய்தியை பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, வழக்கமாக இருக்கிற வாக்காளர் வாக்காளர் ஓட்டு போடுற நடைமுறை வந்து இந்த ஆண்டு ஒரு பெரிய மாற்றத்தை தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நமக்கு வந்து ஓட்டு போடுறப்போ ஒரு பூத் ஸ்லிப் தருவாங்க. இந்த பூத் ஸ்லிப் பெரும்பாலும் எல்லா வீடுகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் போயிருக்கும். இந்த பூத் ஸ்லிப் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம புகைப்படம் இருக்கும். இந்த ஆண்டு இந்த புகைப்படம் இல்லை. என்ன காரணம், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பூத் ஸ்லிப்பை மட்டும் வச்சு நம்ம வாக்கை செலுத்த முடியாது. ஏன் இந்த பூத் ஸ்லிப் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்பருக்கு தான். நமக்கு வந்து வாக்கு நமக்கு இருபத்தி ரெண்டு ஆவணங்களை தே மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, passport, voter I D, ration card, அந்த ரேஷன் கார்டில் ஃபோட்டோ இருந்தால், அப்புறமா வந்து பாஸ்போர்ட்டு உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு ஆவணங்கள், டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி நமக்கு பேங்க் பாஸ்புக் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு ஆவணங்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் ஏதேனும் உண்மையும் இந்த பூத் ஸ்லிப்பும் இருந்தால் மட்டும்தான் ஓட்டு போட முடியும், இல்லைனா வாக்கு செலுத்த முடியாது. பூத் ஸ்லிப் இல்லைனாலும் வாட்டு போ வாக்கு செலுத்திடலாம். ஆனால் இந்த ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப் இல்லாமல் ஒரு செய்ய முடியாது. ஏன் இது ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் வயசானவங்க இந்த பூத் ஸ்லிப்பை மட்டும் வழக்கமாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் எல்லாரும் இந்த பூத் ஸ்லிப்பை மட்டும் நம்ம வச்சு ஓட்டு போட்டோம். அது மாதிரி இந்த வாட்டியும் அலோவ் பண்ணுவாங்க நம்பி எடுத்துட்டு வந்துடுவாங்க வயசானவங்க, அவங்களால போட முடியாத போயிடும். அதே மாதிரி வெளியூரில் இருப்பாங்க, வெளியூர் வந்து ஓட்டு போட வருவாங்க, அவங்களோட ஆவணங்களை எல்லாம் வெளியூர்லேயே வைத்து வைத்துட்டு வந்துருவாங்க. அந்த பூத் ஸ்லிப் தான் இங்கே இருக்கே வாங்கிட்டு போட்டுடலாமேன்னு. அது இந்த வாட்டி நடக்காது. அதே மாதிரி சாஃப்ட் காப்பியும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களான்னு ஒரு தெளிவான வரைமுறையை விட விடலை. ஒரு சாஃப்ட் காப்பி நான் வச்சிருக்கேன், ஐடென்டி ப்ரூஃப் நான் கையில் வச்சிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க அப்படின்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் தயவு செய்து இந்த பூத் ஸ்லிப்புடன் இருபத்தி ரெண்டு ஆவணங்களில் ஏதேனும் ஒரு ஆவணத்தை வாக்காளர் வந்து ஓட்டு போகிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் இதை தெரிய வைக்க வேண்டும். நாளை காலையில் வாக்குப்பதிவு எல்லாரும் ஜனநாயக கடமையை வாக்கு செலுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.